இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு சத்தமே இல்லாமல் சாதனைகள் படைக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது. மொத்தமான வருமானங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. எதனால்? பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல, அதாவது சாஸ்திர ரீதியாக திரிகோணங்கள் வந்து சம்மந்தப்படுதுன்னு வைங்களே, அதாவது கேந்திராதிபதியோ திரிகோணாதிபதியோ சம்பந்தப்படும் பொழுது மிகப்பெரிய திருப்பு முனைகளை அந்த ஜாதகர் சந்திப்பார் அப்படிங்கிறது நிச்சயமான விதி. அந்த வகையில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஆனி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தைந்துல வரப்போற ஆனி மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை இருக்கிற பன்னிரெண்டு ராசியோட மாத பலன்களை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் நமக்காக பலன் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்க போறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினாறு வரை தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு சத்தமே இல்லாமல் சாதனைகள் படைக்கக்கூடிய மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது. மொத்தமான வருமானங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்போகுது. எதனால்? பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல, அதாவது சாஸ்திர ரீதியாக திரிகோணங்கள் வந்து சம்மந்தப்படுதுன்னு வைங்களே, அதாவது கேந்திராதிபதியோ திரிகோணாதிபதியோ சம்பந்தப்படும் பொழுது மிகப்பெரிய திருப்பு முனைகளை அந்த ஜாதகர் சந்திப்பார் அப்படிங்கிறது நிச்சயமான விதி. அந்த வகையில் இந்த திரிகோணாதிபதியாக இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் சப்தமஸ்தானத்தில் அதே திரிகோண ஸ்தானத்தில் வந்து இருக்கிறதுனால மிகப்பெரிய திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய விரக்தி அப்படிங்கிற வாழ்க்கையை சந்தித்த நீங்கள் மிகப்பெரிய திருப்திகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆனி மாதம் அமையப்போகுது. அதற்கு தகுந்த மாதிரி அந்த சூரிய பகவானோடு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானும் சேர்ந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால அதிகாரமான வகையில் ஒருத்தர்கிட்ட வந்து பணிஞ்சு பேசணும் அல்லது பக்குவம் பேசணும் அப்படிங்கிறத விட அதிகாரமாக பேசி அல்லது துணிஞ்சு பேசியே பண வருமானங்களை அல்லது காரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த ஆனி மாதம் நிச்சயமாகவே கொடுக்க போகுது.
ஆனி மாத ஆரம்பத்தில் குடும்பஸ்தானத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள காதல் அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதாவது அழகாக தெரியக்கூடிய, கலையாக தெரியக்கூடிய, அதிகாரமாக பேசினா கூட மனைவி அன்பாகவே பேசுகிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் முழுவதும் தனுசு ராசிக்கு அமைய போகுது. சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையாக பேசுகிறோம் அப்படிங்கிறத விட மனம் விட்டு பேசுவாங்க இல்லையா? மனம் விட்டு பேசுறது அப்படிங்கிறத வந்து வாங்க போங்க அப்படிங்கிறத விட வாடா போடான்னு சொன்னா தான் குடும்பத்தில் வந்து அதிகமாக பாசம் இருக்கிறதாக இந்த காலத்தில் கொஞ்சம் அதிகமாக பரவிட்டு இருக்குது. ஆறு மாத குழந்தைய வந்து சாப்பிட்டீங்களா தூங்கிக்கிட்டீங்களான்னு கேட்பாங்க. அதுவே அறுபது வயசு பெரியவரை வாடா சாப்பிட்டியாடா போடான்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான காலகட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் அந்த வாடா போடா சொல்லு கூட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த பிளம்பிங் சம்மந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க, சுகாதார சம்மந்தப்பட்ட துப்புரவு பணியில் உள்ளவங்க, அதே மாதிரி கார்பெண்டர் சம்மந்தப்பட்ட மர வேலையில் உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒப்பந்தம், கை நிறைய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். கார்பெண்டர் சம்பந்தப்பட்ட கைத்தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்தை ஓட்டியாச்சு, அடுத்த வாரம் நமக்கு ஏதாவது ஆர்டர் கிடைக்குமான்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி அந்தரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்திற்கு பெரிய பெரிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும்.
சூப்பரா சொன்னீங்க சார் தனுசு ராசி பத்தி. அடுத்து வந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகள் நம்மளையும் ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதுல முக்கியமான பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா குழந்தையின்மை. குழந்தை இல்லாம ஒரு ஒரு தம்பதி படுற கஷ்டமாகட்டும் சரி, இல்ல திருமண தடை, அவங்களுக்கு வயது வந்துமே இன்னும் திருமணம் ஆகாம இருக்குன்னு அவங்க பெற்றோர்கள் பெணாத்துறதை கேட்கும் போது வர கஷ்டமாகட்டும் சரி, இன்னும் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மறுமணம் ஆகாம இருக்கும். சின்ன வயதிலே துணையை இழந்திருப்பாங்க, அவங்களுக்கு மறுமணம் ஆகாம இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நம்மளோட குலதெய்வ விருட்சம் ஒரு சொல்யூஷனா இருக்குமா?
பொதுவாகவே இருமணம் இணையக்கூடிய திருமணம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து மறுமணம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் ஒரு சில ஜாதகங்களில் வந்து விதிவிலக்காக மறுமணம் செய்ய வேண்டிய நிர்பந்தமும் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மாறுதல் இல்லாமல் ஒரே மனதோடு செயல்படக்கூடிய மனோபக்குவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. நிறைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் நல்லவராக இருப்பார், அலுவலகத்தில் மற்றவங்க கிட்ட பெற்றவங்க கிட்ட நல்ல பேர் எடுப்பார். அதே மாதிரி அதே குடும்பத்தில் மனைவியும் அப்படித்தான், மற்றவங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க, அலுவலகத்தில் உத்தியோகத்தில் மற்ற எல்லா இடங்கள்லையும் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க. இவ்வளவு நல்லவங்களாக இருக்கிறவங்க, எவ்வளவோ பட்டம் பதவி சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தவங்க, இவங்களுக்குள்ள மட்டும் நல்லவங்களாக இருக்க முடியாது.
ம்
மற்ற எல்லோருக்குமே நல்லவங்களாக இருக்கக்கூடிய இவங்க இவங்களுக்குள்ள மட்டும் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாகவோ நல்லவங்களாகவோ இருக்க முடியாத ஒரு சோகம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சோகங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு நிச்சயமாக வந்துட்டு இருக்குது.
எந்த ஒரு மனுஷாலாக இருந்தாலும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறை குறை அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அதில் இந்த குறை அப்படிங்கிற விஷயத்தை வந்து கூறு போட்டு நிறை அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே உங்களுக்கு கூர்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கடைசி வரைக்கும் இருபது வயதில் மட்டுமல்ல அறுபது வயதிலும் காதல் அல்லது அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறையாமல் இருக்கக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அதுவே திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக திருமண வயது சம்பந்தப்பட்ட கங்கண யோகம் வரும் பொழுது அந்த கங்கண யோகத்தில் கல்யாண வரன் வந்து சரியான வகையில் வரும் பொழுது இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒதுக்கி வச்சவங்க கூட இந்த கல்யாண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்தியை சரளமாக கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது.
ரொம்ப நன்றி சார். ஸோ எல்லாரோட பிரச்சனைக்கும் தகுந்த ஒரு சொல்யூஷனாக நம்மளோட குலதெய்வ விருட்சம் இருக்கும் அப்படின்றது இங்கே சொல்லும் போது புரியுது. அது மட்டும் இல்லாமல் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போது, அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்க போறாங்கன்றதையும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.